அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து P G T R B Botany தாவரவியல் பாடம் தான் வந்து பார்க்க போகிறோம். தாவரவியலை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமியில் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து notes, material and test page வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ்மே வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சிலபஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஓரலாக வந்து பார்த்துடலாம். யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ்கள், பாக்டீரியா, தேலோபைட்டுகள் மற்றும் லைக்கன்கள்லேருந்து மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து மிக மிக பேசிக்கான ஒரு கான்செப்ட். வைரஸ்கள், பாக்டீரியா, தாலோபைட் அண்ட் லைக்கன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். சுவாலஜி, பாட்னி ரெண்டுலேயுமே பார்த்தோம் அப்படின்னா பாட்னியில் வந்து நம்ம தாவரங்களில் வரக்கூடிய நோய்கள், பாக்டீரியா நோயா, வைரஸ் நோயா அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் யூனிட் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர நோய்க்குறியியல் மற்றும் நுண்ணுயிரியல். தாவர நோய்க்குறியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைரஸ் பாக்டீரியா வந்து ஒரு தாவரத்தில் நோய் உண்டாக்குது அப்படின்னா அந்த நோயோட சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் தாவர நோய்க்குறியியல் மற்றும் நுண் நோயிரியல். அடுத்து யூனிட் த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரையோபைட்டுகள், டெரிடோபைட்டுகள் மற்றும் ஜிம்னோஸ்போம்கள். ஜிம்னோஸ்போம், ஆஞ்சியோஸ்போம்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால் வந்து பிரையோபைட்டுகள், டெரிடோபைட்டுகள், ஜிம்னோஸ்போம், ஆஞ்சியோஸ்போம் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து ஸ்கூல் புக்கிலேருந்தே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் நாலு தாவர புற தோற்றவியல், வகைப்பாட்டியல் மற்றும் பொருளாதார தாவரவியல். பொருளாதார தாவரவியல்னால் வேறு ஒன்றும் கிடையாது. எக்கனாமிக் லெவலில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ், அழகு தாவரங்கள், இன்டோர் அண்ட் அவுட்டோர் தாவரங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார தாவரவியல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இது போக இன்னும் நிறையா இருக்குது, அது எல்லாமே வந்து பொருளாதார தாவரவியலாக தான் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ் வந்து செல் உயிரியல் மற்றும் மரபியல், ஜெனடிக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஜெனடிக்ஸ் பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அது வந்து பாட்னியாக இருக்கட்டும், சுவாலஜியாக இருக்கட்டும், ஜெனடிக்ஸ் டாபிக் வந்து ரெண்டு மேஜருக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஏன்னா மிக மிக முக்கியமானது எல்லாமே வந்து இதில் அவைலபிளாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஆறு வந்து தாவர உள்ளமைப்பியல் மற்றும் கருவியல். தாவர உள்ளமைப்பியல் அப்படின்னா தாவரத்து தாவரத்தில் இன் டெப்த்தாக படிக்கக்கூடிய மெத்தட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர உள்ளமைப்பியல். அதிலிருந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே இருக்கும். அதை நம்ம எவ்வளோ எவ்வளோ நல்லா ஃபாலோ பண்ணுறோமோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
யூனிட் ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர செயலியல் மற்றும் உயிர் வேதியியல். யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவர பயிர் பெருக்கம் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். யூனிட் ஒம்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலையியல் மற்றும் தாவர புவியியல். யூனிட் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொல் தாவரவியல் மற்றும் பொது கொள்கைகள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாவரவியல் பற்றி தான் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். தாவரவியலில் மிக மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அந்த தாவரத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சீட்ஸ்லேருந்து அண்டு பெருசாக வரைக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கான குவான்டிட்டி வந்து கிடைக்கும், குவாலிட்டியுமே கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரி உலகம்னா என்ன, தாவர உலகம்னா என்ன. தாவர உலகம் அப்படின்னா அதில் வந்து நிறையா கீ பாயிண்ட்ஸ் இருக்கும். தாவரங்கள் வந்து பூமியில் வந்து எப்போ மொத்த மொத்தம் தோன்றுனுச்சு, அதை கண்டுபிடிச்சது யார், எப்படிலாம் வந்து பூ பூக்கள் பூக்கு, அதனுடைய தன்மைகள் என்ன, வைரஸுகள்லாம் என்ன, பாக்டீரியாக்கள்லாம் என்ன, பூஞ்சைகள்லாம் என்ன, உயிர் உலகத்தின் வகைப்பாடுனா என்ன, உயிரினங்களின் பொது பண்புகள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடலப்புற அமைப்பியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறம் அகம், அகம் புறம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே மற்றும் உள்ள படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இனப்பெருக்க புற அமைப்பியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து நம்ம இன்டோர் அவுட்டோர் மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையானது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி பாட்னியை பொறுத்த மட்டும் வந்து ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்து ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னா மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆடியோ பாயிண்டில் வந்து பூஸ்ட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆஞ்சியோஸ்போம், ஜிம்னோஸ்போம், டேலோபைட்டுகள் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் எடுத்து அதை நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வந்து வித்தியாசம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்குமே வந்து ஒவ்வொரு ஆடியோ வந்து பூஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். உயிரி உலகம்னா என்ன, தாவர உலகம்னா என்ன, அதை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உடல புற அமைப்பியல் பார்க்குற மாதிரி இருக்கும், இனப்பெருக்க புற அமைப்பியல் பார்க்குற மாதிரி இருக்கும், வகைப்பாட்டியல் மற்றும் குழு பரிணாம வகைப்பாட்டியல் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில மூடு வி மூடு விதை குடும்பங்கள் அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். மூடு விதை குடும்பங்கள். அதே மாதிரி செல் ஒரு வாழ்வியல் அலகு அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். செல் சுழற்சி, உயிரி மூலக்கூறுகள், திசு மற்றும் திசு தொகுப்பு, இரண்டாம் நிலை வளர்ச்சி, தாவரங்களில் கடத்து முறைகள், கனிம ஊட்டம்னா என்ன, ஒளிச்சேர்க்கைனா என்ன, சுவாசித்தல்னா என்ன, தாவர வளர்ச்சியும் படிம வளர்ச்சியும்னா என்ன, தாவரங்களில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின இனப்பெருக்கம்னா என்ன, பாரம்பரிய மரபியல்னா என்ன, குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம்னா என்ன, உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகள் மற்றும் செயல்முறைகள்லாம் என்ன, தாவர திசு வார்ப்புனா என்ன, சூழ்நிலையல் கோட்பாடுகள்னா என்ன, சூழல் மண்டலம்னா என்ன, சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்லாம் என்ன, பயிர் பெருக்கம்னா என்ன, பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் பற்றினா என்ன, தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு, இந்த மாதிரி இருபத்தேழு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குண்டான டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அண்டு மெட்டீரியல் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி பாட்னியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்லேருந்தே படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நமக்கு வந்து ஒர்த்தபுளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி பாட்னியை பற்றி பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுக்குமே வந்து ஆன்லைன் தான், ஆன்லைன் மூலியே வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி பாட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அதுவும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.